ஒரு பவர் மிஷினில் வந்து எப்படி நூல் கோப்பது சொல்லி மிக தெளிவாக நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வீட்டில் புதுசாக பவர் மிஷின் வாங்க வாங்கியிருப்பீங்க, எப்படி செட் பண்ணு தெரியாது, சம்திங் ஏதோ உங்களுக்கு ப்ராப்ளம் வந்துட்டே இருக்குல்ல, அந்த ப்ராப்ளம் வராமல் எப்படி தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முறையாக வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து த்ரெட்டு ஸ்டாண்டு. இந்த த்ரெட்டு ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா மூணு ஹோல்ஸ் இருக்கும். நீங்கள் மூ எதான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் இது இந்த கம்பி இருக்குங்களா, இந்த கம்பியில் போட்டிங்கன்னா இங்கே ஸ்ட்ரைட்டாக போட்டுங்க, இங்கே போனால் இது நேரம் போடுங்க, அந்த அந்த நேராக போட்டுங்க. ஏன்னா இங்கே போட்டு இப்படி கிராஸாக வர வேண்டாம், கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும். நீங்கள் இந்த ஹோல்ஸ்லாம் இந்த கம்பியில் போட்டுங்க. ஃபஸ்ட்டு வந்து த்ரெட்டு இதில் போடுங்க. நூலை வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா த்ரெட்டு இதில் போடுங்க. போட்ட பிறகு பார்த்தீங்களா இது ஸ்ட்ரைட்டாக வரும். இதில் கவனிங்கள, முக்கியமான கவனிக்கணும்னு பார்த்தீங்கன்னா நூல் இழுத்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பியில் ஸ்ட்ரக் ஆகுது. அப்படி ஸ்ட்ரக் ஆகக்கூடாது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிஷனலாக ஒரு நூல் ஒன்று போட்டுருங்க. இந்த நூல் அடிஷனலாக போட்டிங்கன்னா இது மேலே வந்துடும். அப்போ இழுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரக் ஆகாது. இப்போ ஃப்ரீயாக வருதுங்களா? இன்னும் ஃப்ரீயாக வரணும். நல்லா கவனிமா அப்படி சொல்கிறேன். நீங்கள் சிங்கிள் மட்டும் போட்டிங்கன்னா நூல் ரன்னிங்கில் வந்து இங்கே ஸ்ட்ரக் ஆகி ஸ்ட்ரக் ஆகி போய்கிட்டு இருக்கும். ஸ்ட்ரக் ஆகி ஸ்ட்ரக் ஆகி போக நூல் கட் ஆகும். அந்த சம்திங் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால என்ன பண்ணுங்கள், எக்ஸ்ட்ரா ஒரு நூல் கண்டு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வாய்ப்பு வராது. இழுத்து பார்த்தீங்கன்னா கடைசி ரொட்டேஷன் வரும் பாருங்க. அதுதான் இப்படி போட்ட பிறகு இதில் மூணு த்ரெட் இருக்கும். ஃபஸ்ட் இதில் போடுங்க, அப்புறம் இங்கே இதில் போடுங்க, மறுபடியும் அங்கேருந்து இதில் போடுங்க. ஃபஸ்ட் ஸ்டெப் வந்து ஃபஸ்ட் ஹோல் செகண்ட் தேர்டு போட்டுருங்க. அதுக்கப்புறம் இங்கே இதில் போடுங்க, அதுக்கப்புறம் கீழே ஹோல்ஸில் போடுங்க. இதுதான் முறை. சில பேர் டே டேட்டா போட்டு போவாங்க, அப்படி போடக்கூடாது. ஒவ்வொரு ஸ்டெப்பாக கரெக்டாக போட்டுவாங்க. இதில் இழுத்துப்பாங்க நைஸாக வருதுங்களா? வந்துட்ட பிறகு இந்த பாருங்க, இந்த டிஸ்க்கு நல்லா கவனிங்க. இது பேர் டென்ஷன் டிஸ்க்கு. பாருங்கள், இதுக்கு பேர் வந்து டென்ஷன் டிஸ்க்கு இருக்குதா இருக்குல்ல, டென்ஷன் டிஸ்க்கு. இப்போ த்ரெட்டு வந்து இது உள்ளார தான் நீங்கள் போடணும். இது உள்ளார தான் போட்டு இழுத்து பார்த்தா நைஸாக வரணும். இதுதான் கரெக்டான டைமிங். சப்போஸ் நீங்கள் வந்து இதை உள்ளார போடாமல் இங்கே இங்கே போட்டிருப்பீங்க, ஆனால் இதை டைட் பண்ண விட்டுட்டுருப்பீங்க. அது என்ன ஆகும்னா இங்கே போயிடும், இங்கே தான் இருக்கும். ஆனால் நீங்கள் கவனிக்க மாட்டீங்க, தப்பிங்க, சிக்கு சிக்கா சிக்கு சிக்கா ஆகிடும். அது அது ஒன்று. அதே மாதிரி இங்கே போட்டிருப்பீங்க, நீங்கள் அதை டைட் பண்ண விட்டுட்டுருப்பீங்க, அது என்னென்னா வெளியில் இங்கே வந்துட்டுருக்கும். இங்கே வந்தால் சிக்கு சிக்கா சிக்கு சிக்கா ஆகும். அதனால் நீங்கள் இந்த டிஸ்க்கு உள்ளே போட்டு இப்போ டைட் பண்ணால் உள்ள லாக் ஆகிடுது பாருங்க. இது நம்ம நம்மள தவிர வெளியில் வராது. நீங்கள் இதை டைட் பண்ண விட்டால் தான் உங்களுக்கு வெளியில் வரும். அதனால் கம்பல்சரி இதை போட்டு ரெண்டு டைட் பண்ணுங்கள். இது டைட்டானா இப்போ இழுத்து பார்த்து டைட் ஆகும். இப்போ இழுத்து பார்த்தீங்கன்னா இழுத்து பார்த்தா நைஸாக வரணும். இதான் வந்து டைமிங், கரெக்டான டைமிங். இந்த தையல் நைஸாக வந்தால் மேல் தையல் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி அதுக்கப்புறம் இதில் போட்டிங்களா, இதில் போட்ட பிறகு இந்த இதுக்குள்ள இதில் போடுங்க. அதுக்கப்புறம் டேக் ஆஃப் லிவர் இருக்குங்களா, இது பேர் டேக் ஆஃப் லிவர். ஏன் அது பேர் டேக் ஆஃப் லிவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற த்ரெட்டை அது மேலே எடுத்துகிட்டு வரும், அதான் டேக் ஆஃப் லிவர். தமிழ் சொன்னால் அது பேர் வந்து கை செட்டு சொல்லுவாங்க, கை செட்டு. இங்கிலீஷில் டேக் ஆஃப் லிவர். உள்ளே இருக்கிற த்ரெட்டை மேலே தூக்கிட்டு வருதுல்ல, அதெல்லாம் டேக் ஆஃப் லிவர். இது உள்ளார போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு இது பாருங்க, இப்படி போடுங்க, ஈஸியாக வந்துடும். உள்ளே போகக்கூடாது, இப்படி லாக் பண்ணுற மாதிரி இப்படி வந்துச்சுங்களா. அதுக்கப்புறம் இந்த சைடில் பாருங்கள், இந்த கீழே குக்கி, அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் ஊசியில் போடுங்க, கட் பண்ணி போடுங்க.
இருங்க இருங்க. ஆ இப்போ சொல்லுங்கள்.
ஊசியில் போட சொன்னால் அந்த நுனியை வந்து கட் பண்ணுங்க. கட் பண்ணி போட்டால் டக்குன்னு போடலாம். போட்ட பிறகு கேஸ் எப்படி போடுறது பாருங்க. பாபின் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நூலை வந்து நிரப்பிட்டு இருப்பீங்க. இந்த த்ரெட்டு தெரியுங்களா, இந்த த்ரெட்டு முக்கியமாக கவனிக்க வேண்டியது. ஒரு உள்ளாட போட சொல்ல இப்படி போட்டு இப்படி வலிச்சிங்கன்னா இந்த ரன்னிங் வரணும், நம்மளை பார்த்த மாதிரி வரணும், ஆப்போசிட்டாக போகக்கூடாது, நம்மளை பார்த்த மாதிரி வரணும். அதே மாதிரி இதில் இதில் இழுத்து பார்த்தீங்கன்னா நைஸாக வரணும். ஒரு மாதிரி ஸ்ட்ரக் ஆயிடுச்சுன்னா இந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணலாம். இல்லை ரொம்ப லூஸாக ரொம்ப லூஸாக வருது, லூஸாக ரொம்ப லூஸாக வருதுன்னா இந்த ஸ்க்ரூ டைட் பண்ணலாம். இந்த பாபின் இதை பாபினுங்களா இதில் டைட் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த டென்ஷன் நூலும் இந்த பாபின் கேஸ் நூலும் சரியாக இருந்ததுன்னா, சரியாக என்ன ரெண்டுமே நைஸாக வந்ததுன்னா கீழ் தையலும் மேல் தையலும் சரியாக இருக்கும். நான் சின்ன சின்ன டிப்ஸ் சொல்கிறேன் கவனிங்க. இந்த டிஸ்கு உள்ள நீங்கள் போடாமல் வெளியில் போட்டீங்கன்னா சிக்கு சிக்காக வரும். அதேமாதிரி இந்த பாபின் கேஸ் தெரியுங்களா, இந்த பாபின் கேஸ் நூலை நைஸாக வரணும். ஏன் இப்படி வரணும்னு சொல்கிறீங்கன்னா இந்த ரொட்டேஷன் கரெக்டாக டைமிங் ஸ்ட்ரக் ஆகாமல் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? இந்த தையலும் இந்த தையலும் உங்களுக்கு நைஸாக வந்ததுன்னா மேல் தையல் கீழ் தையல் முத்து முத்தாக தெளிவாக இருக்கும். ஓகேங்களா? இதுதான். இப்போ இது எப்படி போடணும் பார்த்தீங்கன்னா நூல் எடுத்து இப்படி மேலே போட்டுருங்க. பாபின் கேஸ் எப்படி போடணும்னு சொல்லி தரேன் பாருங்களேன்.
ம் போகலாம்.
நீங்கள் இந்த மாதிரி மிஷின் தூக்கக்கூடாது.
ஆ
இப்போ பாபின் கேஸ் எப்படி அப்ளை பண்ண சொல்கிறேன், எப்படி போடணும்னு சொல்லி தரேன் பாருங்கள். நீங்கள் எந்த மாதிரி மிஷின் தூக்காதீங்க, நான் உங்களுக்கு புரியுதுக்கோசம் நான் உங்களுக்கு காமிச்சேன். இந்த பாருங்க, இந்த இந்த நேப்பு இது வந்து சைடில் வரணும். இந்த ஹோல்ஸ் இருக்குல்ல, இந்த ஹோல்ஸ் வந்து இந்த கம்பிக்கு பாருங்கள், இந்த கம்பி போயிட்டு பாருங்கள், கம்பி போயிட்டு உள்ளே வச்சு தூக்கி போட்டால் இந்த நேரம் வச்சு தூக்கி போட்டால் உள்ளாக்காயிடும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, அப்படியே வச்சு புஷ் பண்ணுவாங்க. இப்படி அழுத்தணும், இப்படி போடக்கூடாது. இப்படி போட்டால் சவுண்டு வரும், உங்களுக்கு புரியும். ஆனால் இப்படி போட்டால் சீக்கிரமாக உங்களுக்கு கேஸ் அவுட் ஆகிடும், போய் டேமேஜ் ஆகிடும். அதனால் அப்படி போட வேண்டாம். எப்பயும் இந்த இந்த லிவர் இருக்குல்ல, இந்த லிவரை வந்து இப்படி எடுங்க, எடுத்தால் ஃப்ரீயாக வெளியே வந்துடும். அதேமாதிரி கரெக்டாக நீங்கள் உள்ளார வச்சு கூட லாக் ஆகிடும். ஒரு டிக்குன்னு சவுண்டு வர வர வேண்டாம், அசிங்கமாக பாபின் கேஸ் டேமேஜ் ஆகிடும். அதனால் எப்போயுமே இந்த லிவரை பயன்படுத்துங்க. மெதுவாக பக்குவமாக அதை ஹேண்டில் பண்ண, போட்டு இழுக்கக்கூடாது, இழுத்தா பிடிக்கணும் வந்துடும். இழுக்காமல் நேக்காக இப்படி எடுத்திங்கன்னா ஃப்ரீயாக வரும், ஃப்ரீயாக உள்ளே போகும், உள்ளே போகும். இதுதான் பாபின் கேஸ் போகிற மெத்தடு. ஆனால் நீங்கள் வந்து இதுமாதிரி எடுக்காதீங்க, இது வெயிட் மிஷின், உங்களால் பேலன்ஸ் பண்ண முடியாது. நாங்கள் அந்த கொம்பு அங்கே வந்து ஒரு ஸ்டாண்ட் இருக்குது, அவங்க பேலன்ஸ் பண்ணிக்குது. ஆனால் நீங்கள் அப்படி பண்ணாதீங்க, உங்களுக்கு புரியுதுக்கோசம் அப்படி காமிச்சேன் நான். ஓகேங்களா? இதிலே வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க, நம்ம அப்படி தூக்கி காமிச்சா நீங்கள் தூக்கி தூக்கி போட வேண்டாம். இப்படியே ஜஸ்ட் இந்த ஹோல்ஸ்னால் கம்பி வரும், நீங்கள் கை வச்சு பார்த்தா தெரியும். அப்போ அந்த லிவரை தூக்கிட்டு உள்ளே போட உள்ளாக்காயிடும். இப்போ பாருங்கள், நூலை எல்லாம் செட் பண்ணி வச்சிங்களா? இப்போது எப்படி தைக்கிறது மாதிரி செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஸ்லோவாக ஓட்டுங்க, ஃபாஸ்ட்டாக ஓட்டாதீங்க. எதுக்கு ஸ்லோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் நீங்கள் நூலை தப்பாக போட்டுட்டீங்கன்னா சிக்காயிடும். அப்போது நீங்கள் ஸ்லோவாக தைச்சு பார்த்தீங்கன்னா சிக்காகிறது வாய்ப்பு இருக்காது. இப்போ பாருங்கள், இது வந்து மேல் தையலா, இது கீழ் தையல். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபாஸ்ட்டாக ஓட்டலாம், உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் வராது. எதுக்கு ஃபாஸ்ட்டாக ஓட்டணும்னா, ஃபாஸ்ட்டாக பார்த்தா நூல் கட் ஆகாதா அப்படின்னு சம்திங் பார்க்கலாம். சப்போஸ் ஏதாவது நீங்கள் மிஸ்டேக் பண்ணியிருந்தா நூல் கட் ஆகும் அப்படின்னு கண்டுபிடிச்சலாம். இப்போ பாருங்கள், தெளிவாக அது அது சேம் த்ரெட்டு சேம் துணியில் உங்களுக்கு தெரியும், டிஃப்ரெண்ட் தெரியல. இதில் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இது மேல் தையல், இது கீழ் தையல். இதுமாரி தையல் உங்களுக்கு தெளிவாக வரும். இந்த செட்டிங் நீங்கள் கரெக்டாக பண்ணினா எந்த மிஸ்டேக் வராது. பட் சப்போஸ் வந்துன்னா உடனே மெக்கானிக்காக போகாதீங்க, நீங்களே அந்த த்ரெட்டு செட்டிங் கரெக்டாக போட்டிங்களா அப்படின்னு செக் பண்ணிங்க. இப்போ step one, step two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, மொத்தம் ஒரு பன்னெண்டு ஸ்டெப் வரும். இந்த பன்னெண்டு ஸ்டெப் நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு தையல் வந்து கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பவர் மிஷின்லாம் ஒன்றுமே இல்லைங்க. பவர் மிஷின்னா இண்டஸ்ட்ரியல் சேவிங் மிஷின் தான். இது கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும், ஃபினிஷிங்கு நல்லா முத்து முத்தாக நல்லா ஸ்பீடு கிடைக்கும். உங்களை டார்கெட்டிங் அச்சீவ் பண்ணலாம். ஒரு ஆயிரம் பீஸ் அடிங்கன்னா ஆயிரம் பீஸ் அடிச்சு அடிச்சு கொடுத்துடலாம், அதான் அந்த ஸ்பீடு கிடைக்கும். அதுமாதிரி எல்லா கிளாத்தும் உங்களுக்கு தைக்கும். இந்த திக்கு ரொம்ப திக்காக வருதுல, திக்கு, சைனிங் சைனிங் கிளாத்து, வெல்வெட்டு, நெட்டட் எல்லாமே திக்குது. அந்த அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான மிஷின் தான் இது.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கம்பெனி பேர் தாங்க வேறு வரும். உழுகிற பார்ட்ஸ்லாம் ஒரே சேம் மெத்தட் தான், மேனுஃபேக்சரிங் ஒரே சேம் மெத்தடு தான். இந்த நான் முழு செட் நூல் செட் பண்ணல, இது எல்லாமே ஒரே சேம் மெத்தடு தான். இதெல்லாம் கம்பெனிக்கு வேறுபடும் அப்படிலாம் கிடையாது. சேம் ப்ரொசீஜர், பேர் தான் வேறு வேறு. சேம் நம்ம என்னென்ன செட்டிங் பண்ணோம் அதே சேம் அப்படி தான் வரும். ஓகேங்களா? இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மாதிரி கமெண்ட்ஸ் ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸ் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், ரிப்ளை நான் உங்களுக்கு பண்ணுறேன். நன்றி.